எண்ணும் எழுத்தும் வகுப்புகள் 4 மற்றும் 5, சமூக அறிவியல் பருவம் 2, அலகு 1, சங்ககால வள்ளல்கள். கற்றல் விளைவுகள்: சங்ககால வள்ளல்களின் பெயர்களையும் அவர்களின் கொடைத்தன்மையையும் நினைவு கூறுவர். சங்ககால வள்ளல்கள் ஆட்சி செய்த பகுதிகளை கூறுவர். வள்ளல்கள் செயல்பாடு 1. தேவையான பொருட்கள்: பின் இணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள படக்கதைகள். வணக்கம் வணக்கம் மாணவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, இப்போ முதல் பருவத்தில் நம்ம ஒரு 7 குறுநில மன்னர்கள், அதாவது கடையேழு வள்ளல்கள் பற்றி படித்தோம். ஞாபகம் இருக்கா? சரி, இந்த செயல்பாட்டில் அவங்களுடைய கொடைத்தன்மையை நம்ம நினைவு கூறலாம். சரி, ரெடியா? எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? சரி, இப்போது உங்கள் கிளாஸ் வகுப்பை 5 குழுக்களாக பிரிக்க போகிறோம். எங்கே பிரிச்சுக்கங்க நீங்களே. 5 குரூப் வரணும். ஓ, 5 குரூப்மா? 5 குரூப்பாக நில்லுங்க. சரி, இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஆசிரியர் ஒரு படக்கதையை கொடுக்க போகிறாங்க. இந்த பாருங்க, வாங்கிக்கோங்க உங்கள் கடையை. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, அவசரப்படக்கூடாது. என்ன கதைன்னு தெரிஞ்சிருச்சா? வெயிட் பண்ணுங்க, இந்த கேம் எப்படி விளையாடணும்னு நான் சொல்லித்தரேன். சரி, இந்த கதையை பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணுங்க, கலந்துரையாடுங்க. என்ன இது, என்ன கதை அப்படின்ட்டு நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் முதல்ல பேசிக்கங்க உங்களுக்குள்ள. ஓகே, அதுக்கப்புறம் ஆசிரியர் நான் கேட்பாங்க உங்ககிட்ட வினாக்களை, வள்ளல்கள் பற்றியும் அவர்களுடைய கொடைத்தன்மை சார்ந்த பதில்களை நீங்கள் கூறணும். சரியா? கேட்கலாமா?